திருப்பரங்குன்றத்தில் இப்போ ஒரு பெரிய இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. இது திருப்பரங்குன்றம் மலையா சிக்கந்தர் மலையா அப்படின்னு சொல்லி மூன்றாம் தமிழ்ச்சங்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து இன்றைக்கு இருக்கும் மதுரையில தான் நடந்துச்சு. தமிழை வந்து மதுரையில கொண்டு வந்து பெரிய ஒரு புரட்சியை பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். இன்னும் பல நூல்கள் எல்லாமே வந்து திட்டமிட்டு அழிக்கப்பட்டிருக்கு. அது வந்து நமக்கு தெரியல. பல கோயில்கள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம இங்கே நோகனாப்பில் உட்காந்துக்கிட்டு எதுவுமே தெரியாம சங்கி இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு சாதாரணமாக நம்ம வந்து இழிவா வந்து நம்மளுடைய கடவுள்களையே பேசுறோம். இதை நம்மளாம் பேச தயங்குனதுனாலதான் இன்னைக்கு வந்து கண்ட கண்டவங்கெல்லாம் வேற மாதிரி வந்து பேசி வேற நம்மளுடைய ஒரு கல்ச்சரவே வந்து டைவர்ட் பண்ணி விட்டுட்டாங்க. எவ்வளவோ பேர் வந்து எவ்வளவோ பிரச்சனை பண்ணி நம் நாட்டையும் நாட்டு மக்களையும் மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் பிரிக்கிறதுக்கு பல ஏற்பாடுகள் பல வழியில நடந்துகிட்டு இருக்கு. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். திமுகவுக்கு ஓட்டு போட்ட ம இந்துக்களுக்கும் தமிழ் மக்களுக்குமான ஒரு முக்கியமான பதிவு இது. திருப்பரங்குன்றத்தில் இப்போ ஒரு பெரிய இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. இது திருப்பரங்குன்றம் மலையா சிக்கந்தர் மலையா அப்படின்னு சொல்லி தமிழ் வளர்த்த பாண்டியர்கள், தம் முதல் சங்கம், கடைச்சங்கம், இடைச்சங்கம். நான் இப்போ சொல்கிறது இடை, அதாவது இறுதி சங்கம், மூன்றாம் தமிழ்ச்சங்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து இன்றைக்கு இருக்கும் மதுரையில் தான் நடந்துச்சு. அந்த சமயத்தில் தான் தொல்காப்பியம், எட்டு தொகை, அது அதில் இருக்கும் பத்து பாட்டு பரிபாடல், இது போக பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்கிற திருக்குறள், பல சங்க இலக்கியங்கள், மணிமேகலை, சிலப்பதிகாரம், இது எல்லாமே வந்து இன்றைக்கு இருக்கும் மதுரையில் அங்கிருக்கும் புலவர்கள் ஒரு ஆள் இரண்டாறு இரண்டு ஆள் இல்லை, நானூற்றி நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் அந்த தமிழ் சங்கத்தில் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. அதாவது மூன்றாம் நூற்றாண்டுக்கு முன்னாலேயேவும் அப்போ இருந்திருக்காங்க. இன்றைக்கி சொல்கிறாங்க இல்லையா, இன்றைக்கி ஒருத்தவங்களை குறிப்பிட்டு இவர் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஆனாவனா படித்தோம், இல்லாட்டி நம்ம பள்ளிக்கூடமே போயிருக்க மாட்டோம், நம்மளாம் ட்ரெஸ்ஸே போட்டிருக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த காலத்திலேயே நானூற்றி நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் உக்காந்து இதை வந்து இதில் இலக்கண பிழை இருக்கா, இலக்கணம் சரியாக இருக்கா, பொருள் சரியாக இருக்கா, அர்த்தம் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அத்தனை பேரும் அலசு ஆராய்ந்து ஆமாம் இது சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தமிழ் மொழிக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட இடம் மதுரை. அந்த மதுரையில் தமிழ் தமிழ் கடவுள் வந்து முருகன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது பார்த்தா நம்ம காலண்டரெல்லாம் பார்த்துருக்கோம். முருகர் வந்து சிறு குழந்தையாக தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா ஒரு இவ்வளோ தமிழை வந்து மதுரையில் கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு புரட்சியை பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். நமக்கு தெரியாது. இன்னும் பல நூல்கள் எல்லாமே வந்து திட்டமிட்டு அழிக்கப்பட்டிருக்கு. அது வந்து நமக்கு தெரியலை. நிறையா நூலகங்களில் வந்து ஒரு சில அறிஞர்கள்லாம் சொல்லும்போது இன்னென்ன புக்ஸினுடைய பேரை நம்மளால் காதிலே வாங்கலை. அது எல்லாமே அந்த காலத்திலே இருந்திருக்கு. அப்படிக்குண்டான அந்த அதற்குண்டான அந்த முருகக் கடவுளுக்கு அங்கே இருக்கும் முதல் படை வீடு அது. மொத்தம் ஆறு படை வீடு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இங்கே இருக்கும் முருகர் வந்து மலையவே வந்து குடைந்து குடைவரை கோயிலாக கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த கை ஒரு கைக்குள்ளேயேவும் நம்ம வரைஞ்ச மாதிரி நம்ம வந்து அதை மலையவே செதுக்கியிருக்காங்க. அதனால தான் வந்து அந்த மலையவே வந்து எல்லா மக்களுமே வந்து கோயிலாக தெய்வமாக வழிபட்டு பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வர்றாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நமக்கு தெரியாத தகவல்கள் அதற்கு பின்னாடி வந்த சுல்தான்களுடைய படையெடுப்பு பதிமூணாம் நூற்றாண்டில் மதுரை வரைக்கும் வர்றாங்க. வந்து மாலிக் கபூர், அலாவுதீன் கில்ஜி அவர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து மதுரையை சுற்றி இருக்கிற எவ்வளவோ முக்கியமான சிவன் கோயில்கள், அதுபோக சை சைவத்தலமாக இருக்கிற அதிகமான கோயில்கள், வைணவ திருத்தலங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு, தீக்கிரைக்காகப்பட்டிருக்கு. பல கோயில்கள் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே இருக்கும் இந்த கோயிலினுடைய சொத்துக்களை, அதாவது நகைகளை கூட அவங்களால எடுக்க முடியாமல் திரும்பி போயிருக்காங்க. அதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருந்தது நாயக்கர்கள். அது மட்டும் இல்லாமல்
பழனியில் போகர் சித்தர் இருக்கிற மாதிரி திருப்பரங்குன்றத்தில் மச்சமுனி சித்தர் இருக்கிறதாகவும் அந்த இடத்துல தான் காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்குன்னு சொல்லி மக்களால் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு சிலர் வந்து புரளியை கிளப்பி விடுறாங்க இல்லையா, சங்கம்ங்கிற சொல் சங்க இலக்கியத்திலேயே இல்லை, அதனால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி. இல்லை, மணிமேகலையில் சங்கம்ங்கிற சொல் வந்திருக்கு. நக்கீரர் அவருடைய பாடல்களில் பல இடங்களில் சங்கம்ங்கிற வார்த்தைகள் வந்திருக்கு. சங்கம்ங்கிற வார்த்தை இருக்கிறனால தான் அது வந்து சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய நண்பர்கள் வடநாட்டில் இருக்கவங்க அவங்கள்ட்ட கே அவங்க வந்து நிறைய இடத்துல சங்கம்ங்கிற சொல்ல குறிப்பிடுவாங்க. அப்போ நான் கேட்கும்போது அவங்க சொன்னது, இந்த வார்த்தை உங்களுடைய தமிழ் மொழியிலேருந்து தான் எங்களுக்கு வந்திருக்கு, இது வந்து எல்லாரும் ஒரு ஜாயிண்டாக இருந்து நாங்கள் செய்கிற சொல்ல வந்து எங்களை நாங்கள் சங்கம்ங்கிற சொல்ல நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லி அவங்க வெளிப்படையாக தமிழ் மொழியில இருக்க வார்த்தையை தான் நாங்கள் எடுத்திருக்கோம்னு சொல்லி அவங்களே வந்து ஒரு தயக்கம் இல்லாமல் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான விஷயமா நான் பார்க்குறேன். இப்போ இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு டிஎம்கே உள்ள இருக்கிற இந்துக்களை பற்றி நான் குறிப்பிட சொ சொன்னேன் இல்லையா, அது எதுக்காகன்னா அதில் வந்து அந்த முருகர் பெருமானினுடைய மற்ற பெயர்கள் அவங்களுக்கு இருக்கும். செந்தில், செந்தில்நாதன், குமரன், குமாரன் சொல்லி கூப்பிடுவாங்க இல்லையா, அந்த பெயர், கார்த்திக், கார்த்திகேயன், சரவணன், அது மட்டும் இல்லாமல் தேசிகன், காங்கேயன், இப்படி பெயர்கள் எல்லாம் நிறையா இருக்குது. இந்த பேர் இருக்கிறவங்கெல்லாம் தயவு செய்து யோசிங்க. அந்த பெயரை வச்சுக்கிட்டே நம்ம வந்து நம் நாட்டுக்கு எதிராகவும் நம்முடைய ஒரு ஒற்றுமைக்கு எதிராகவும் செய்யும் செயல்களுக்கு நம்ம துணை போகிறோம், ஓட்டு போட்டு நம்ம துணை போகிறோம். இனிமேல் வந்து எப்படி நடந்துக்கிறணும், என்ன மாதிரி நம்மளுடைய ஆட்சியாளர்கள் இருக்கணும், நேர்மையானவங்க நமக்கு வரணும், ஒரு தைரியமானவங்க, ஒரு படித்தவங்களா வரணும், நம்மளுடைய மதத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் காக்கிற ஒருவர் நமக்கு வரணும்னு சொல்லி நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
நமக்கெல்லாம் எந்த வருத்தமும் இல்லாமல் நம்மெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வடக்கெல்லாம் பார்த்தா நிறைய கோயில்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு, சிதைக்கப்பட்டிருக்கு. நிறையா குடும்பங்கள் வந்து உருக்குலைஞ்சு போயிருக்கிறாங்க. அவங்க அங்கிட்டு இருக்கும் பிரச்சனைகள் அதிகமாக நமக்கு தாக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் நாயக்கர்களும் அண்டு சத்ரபதி சிவாஜி மகாராஜா அவர்களும் தான். ஆனால் நம்ம இங்கே நோகனாப்பில் உக்காந்துக்கிட்டு எதுவுமே தெரியாமல் சங்கி இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சாதாரணமாக நம்ம வந்து இழிவாக வந்து நம்மளுடைய கடவுள்களையே பேசுகிறோம். இப்போ நான் நம்மளுடைய சாமானியன் குரல்லையே வந்து மகா கும்பமேளாவை பற்றி நான் அப்டேட் கொடுக்கும்போது ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, நான் ஒரு இந்து, என்னாலே கூட இவ்வளவு வந்து ஒரு விவரமாக வந்து தயக்கம் இல்லாமல் பேச முடியாது, நானே சங்கடப்படுவேன். ஆனால் நீங்கள் ஒரு இஸ்லாமியராக இருந்து நீங்கள் எப்படி இப்படி தயக்கம் இல்லாமல் இவ்வளவு தகவல்களை தர்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. இதை தயக்கப்பட எதுவுமே இல்லை. நான் ஃபஸ்ட்டு ஒரு இந்திய பிரஜை, நான் ஒரு தமிழ் பெண். என் நாட்டில் இருக்கும் ஒரு ஆன்மீக திருவிழா உலகமே பார்த்து வியப்படையுது. அதை பற்றி நான் அப்டேட்டை கொடுக்கறதுல எனக்கு பெருமை தான், சந்தோஷம்தான். இதை நம்மளாம் பேச தயங்குனதுனால தான் இன்றைக்கி வந்து கண்ட கண்டவங்கெல்லாம் வேறு மாதிரி வந்து பேசி வேறு நம்மளுடைய ஒரு கல்ச்சரவே வந்து டைவர்ட் பண்ணி விட்டுட்டாங்க. இதனால் வந்து எனக்கு எந்த தகவல் கொடுக்கறதுனாலுமே எனக்கு வந்து சந்தோஷமான விஷயம்தான். அப்போ நம்ம வந்து இவ்வளோ நோகனாப்பில் இருக்கிறோம் இல்லையா? படையெடுப்புகளில் எல்லாமே அழிஞ்ச நிலையில் இன்றைக்கு வந்து பல கோயில்கள் வந்து காப்பாற்றப்பட்டு அதை வந்து நம்ம இங்கே வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து மொத்தம் ஆறு ஆறு படை வீடுகள், அது ஆறுமே வந்து ஆற்று படை வீடுகள்னு சொல்லப்படுது. திருச்செந்தூரில் இருக்கிற சூரபத்மனை அழிக்கும் அந்த ஒரு கோயில் தான் தரையோடையாக இருக்கும். மிச்ச ஐந்து கோ கோயில்களுமே வந்து மலை மேலே தான் இருக்கும். இந்த ஐந்து வந் அது வந்து சூரபத்மனை அழிக்கிறதுக்காக, ஒரு விரோதியை அழிக்கிறதுக்காக அந்த கோயிலும், மிச்ச ஐந்தும் வந்து மக்களுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்குறதுக்கு உண்டான ஒரு வடிகாலா, நம்முடைய கஷ்டங்களை ஆற்றும் ஒரு இடமாக தான் அந்த ஐந்து கோயில்களும். மொத்தம் ஆறும் ஆறு படை ஆற்றுப்படைகள், நம்முடைய கவலைகளை தீர்க்கும் படைகளாகத்தான் நம்ம மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு வந்து இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவை போடுறேன். எவ்வளவோ பேர் யாரும் எதுவும் பேசிட்டு போகட்டும், நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, ஆன்மீக ஆன்மீகமான பூமி தான் நம்ம இந்தியா. எவ்வளவோ பேர் வந்து எவ்வளவோ பிரச்சனை பண்ணி நம் நாட்டையும் நாட்டு மக்களையும் மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் பிரிக்கிறதுக்கு பல ஏற்பாடுகள் பல வழியில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து நம்ம துணை போகக்கூடாது. நம்ம வந்து ஒற்றுமையாக இருந்து யோசிக்கணும். இப்போ ஓட் பேங்குக்காக எல்லாரும் பண்ணுறதாக சொல்கிறாங்க. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து மொத்தமே வந்து பதினோரு பர்சன்ட் தான். எண்பத்தி ஒன்பது பர்சன்ட் மக்கள் இந்துக்கள். அப்போ இந்த எண்பத்தி ஒம்பது மக் எண்பத்தொம்பது சதவீத மக்களும் ஒற்றுமையாக இருந்தாலே இங்கே வந்து ஒரு நல்ல ஆட்சி மாற்றத்தை கொண் கொண்டாட முடியும். இப்போ நான் இப்போ நானே ஓப்பனாக சொல்கிறேன், நான் அவுரங்கசீப் போக விரும்பலை, நான் அண்ணாமலையார் பின்னாடி தான் போக விரும்புகிறேன். இன்றைக்கி இருக்கும் தமிழ் மக்கள், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா, அண்ணாமலையார் திருவண்ணாமலையாரேவும் நம்ம அண்ணாமலை அவர்களை கொண்டு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறதாக நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம பதிவுகள்லையும் பார்க்குறோம், கமெண்ட்ஸ்லேயும் படிக்கிறோம், நிறைய ஃப்ரெண்டுகள்லாம் சொல்கிறாங்க. இப்போ அதே மாதிரி தான் நம்ம அவுரங்கசீப் பின்னாடி போக முடியாது. அண்ணாமலையார் அவர்களுக்கு நம்ம வந்து ஒரு உறுதுணையாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். இப்போ நாலாம் தேதி வந்து காடேஸ்வர ஐயா பிப்ரவரி ஃபோர்த் அங்கே வந்து நம்மளுடைய வந் நம்மளுடைய உரிமைக்காக நம்ம போராடணும், எல்லாரும் அங்கே ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹிந்து மக்கள், தமிழ் மக்கள் எல்லாருமே வந்து அந்த நம்முடைய தமிழை வந்து நேசிக்கும் ஒவ்வொருவருமே வந்து ஆன்மீக ரீதா ரீதியாகவும் சரி, தமிழ் ரீதியாகவும் சரி, எல்லாருமே வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட், நம்மளுடைய அமைதியான முறையில் வந்து நம்மளுடைய உரிமைக்காக நம்மெல்லாம் ஒற்றுமை சேரணும். இதை வந்து நம்ம கலவரம் பண்ண போகிறதில்ல, ஒரு நம்மளுடைய வலிமை பலத்தை வந்து காமிக்கணும். இது யார் என்ன சங்கின்னு வேணாலும் சொல்லிட்டு போகிறாங்க, சங்கியாக இருக்கிறது தவறே இல்லை, நன்மை தான் நடக்கும். மோடி ஐயா அவர்களுடைய தாய்மொழி குஜராத்தி. அவர் நினச்சிருந்தா அவங்களுடைய தாய்மொழியில எழுதின எத்தனையோ கவிதைகளையும் கட்டுரைகளையும் என் மற்ற நாடுகளுக்கு கொடுத்து இதை மொழிபெயருங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவே இல்லை. பப்புவா நியூ கினியா அப்படின்னு ஒரு நாடு அவர் போகிற வரைக்கும் நமக்கெல்லாம் தெரியாது. ஆனால் போய் அவர் அங்கே நம்முடைய தமிழ் மொழியில் இருக்கும் திருக்குறளை அந்த நாட்டு மொழியில் மொழிபெயர்த்து, இதை வந்து நீங்கள் மொழிபெயர்த்து உங்களுடைய மக்களுக்கு கொடுங்க, இதில் வந்து அவ்வளோ அதிகமான நல்ல கருத்துக்கள் இருக்குது, இதனால் வந்து நாட்டுக்கு வந்து என் அதாவது ஒரு அரசன் எப்படி நாடு ஆளணும், ஒரு மக்கள் எப்படி வாழணுங்கிற முதல் கொண்டு எல்லாமே அதில் கொடுத்துருக்குன்னு சொல்லி அந்த நாட்டு மொழியில் மொழிபெயர்த்து கொடுத்துட்டு வந்திருக்காரு. அவர் வந்து தமிழ் மொழிக்கு கொடுக்குற அங்கீகாரம். அவர் ஒரு குஜராத்தியாக இருந்தாலும் நம் தமிழ் மொழியை மதி மதிக்கிறாரு. எங்கே போய் எந்த மீட்டிங்கில் பேசினாலுமே அவர் சொல்கிற ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னு பார்த்தோம்னா, தமிழ் மொழி உலகின் உலகின் மிக தொன்மையான மொழி. அந்த மொழியை வந்து அந்த மொழி இருக்கிற நாட்டில் நான் பிறந்திருக்கேன்னு நினச்சி பெருமைப்படுறேன் அப்படிங்கிறாரு. ஒரு குஜராத்தி நம்முடைய தமிழ் வந்து படிக்க தெரியலன்னு வருத்தப்படுறாரு. ஒரு குஜராத்தி இந்த ம இந்த தமிழ் மொழியில் தமிழ் மொழியில் இருக்கிற பற்றுனால எவ்வளோ விதமாக நம் தமிழர்களுக்கு அவ்வளோ அங்கீகாரம் கொடுத்துருக்காரு. தமிழ் மொழியை வளர்க்குறதுக்காக இன்னும் வந்து எஃபர்ட் எடுக்கிறாரு. இப்போ இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் தமிழ் மொழிக்காக கொடுக்குற நமக்கே நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியவும் மாட்டேங்குது. தெரியிற விஷயம் சொல்கிறதுக்கு நமக்கு டைமும் இல்லை. அதனால் வந்து மோடி ஐயா அங்கே அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவங்க வந்து தன்னைத்தானே வருத்திக்கிறாங்க. அவங்க இருக்கிற விரதம் கூட அங்கே இப்போ இருக்க திருப்பரங்குன்றத்தில் தான் வந்து முடிக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த ஓட்டு போட்டவங்க எல்லாமே வந்து நம்மளாம் வந்து வெக்கப்படணும். இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம் எப்படி ஒன் சைடாகவே போய்கிட்டு இருக்குன்னு பார்க்கணும். அப்போ இதனால் வந்து ஒரு நம்ம சகோதரத்துவமாக பழகிக்கிட்டு இருக்க நமக்குள்ளே வந்து எவ்வளோ ஒரு மனவேதனையை ஏற்படுத்துதுன்னு சொல்லி நமக்கு நாமே உணர்ந்துக்கிறணும். புரியாதவங்களை பற்றி நமக்கு கவலையே இல்லை. ஆனால் நம்ம வந்து ஒற்றுமையாக இருந்து இன்னும் நாலு பேருக்கு இந்த கருத்துக்களை எடுத்து சொல்லி நம்மெல்லாம் ஒன்றா இருக்கணும்ன்ட்டு இது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.